நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு இயற்கை விவசாயி கேட்டார், என்னுடைய பக்கத்து வயலில் பூச்சிக்கொல்லி அடித்தாலோ இல்லை விஷம் உள்ள செடிகள்லேருந்து தேனீக்கள் போய் தேன் எடுத்துகிட்டு வந்து வச்சா அந்த தேன் விஷமாயிடுமா, அது சாப்பிட்டா பாதிப்புக்குள்ளாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அது என்ன அப்படின்னு சொன்னால், தேனீக்களுக்கு தெரியும் எந்தெந்த பூக்களுக்கு போய் தேன் எடுக்கணும் என்னன்றதுக்கு அதுக்கான நுண்ணறிவு இருக்குது. ஏன்னா மனிதர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்தவங்க அவங்க எந்தெந்த பூக்களை எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றது அவங்களுக்கான நுண்ணறிவு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ அரளி விதைன்னு வச்சுக்கோங்களேன், அரளி விதையில் இருக்கக்கூடிய விஷமும் இலையில இருக்கக்கூடிய விஷமும் அதோடைய பூக்களில் வரக்கூடிய நெக்டரில் இருக்குமானா நமக்கு தெரியாது. அப்போ அதெல்லாம் தேனீக்கு தெரியும், எந்த பூக்களில் போய் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றது தேனீக்களுக்கான நுண்ணறிவு இருக்குது, அது செய்யும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அது உண்மையிலே அது விஷமாக இருந்ததுன்னா, தேனீக்கள் என்பது ரொம்ப சின்ன உயிரினம் இல்லையா, சாப்பிட்ட உடனே விஷமாக இருந்தால் முதல்ல தேனீக்களே இறந்து போயிடும்ல. அப்போது தேனீக்கள் இறந்து போகாத வண்ணம் தேனீக்களுக்கு அது தெரியும், எந்த விஷயம் எந்த போய் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு அதுக்கு தெரியும். அது கொண்டு வந்து சேமிக்கக்கூடிய தேன் என்பது பெருசாக எந்த விதமான விஷமும் இருக்கிறதில்ல. நம்ம நம்பி தைரியமாக சாப்பிடலாம். இயற்கையான முறையில் சேகரிக்கப்பட்ட தேனை பெற்றுக்கொள்ள SKM ஹனியை தொடர்பு கொள்ளவும்.